ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் அக்கா சொல்கிறாங்க. வாங்க வாங்க, வணக்கம் வணக்கம். எனது அருமை சகோதரியே வணக்கம். லைக் போட்டாச்சுன்னு சொல்கிறாங்க. ஜோதி சிஸ்டர் நல்லா இருக்கீங்களா? பாப்பா நல்லா இருக்காங்களா? லைவ் கிளியரா தெரியுதாம்மா ஜோதி சிஸ்டர்? தெரியுதா? அதுதான் சரி, எப்படி தெரியுதுன்னு முத கேட்டுக்கிடுவோன்ட்டு கேட்டேன். சாப்பிட்டாச்சா? அலைச்சல் அதிகமாக இருக்கு எனது அருமை சகோதரிக்கு. 3 லைக் இருக்கு, ஆட்களை காணோம் அப்படிங்கிறாங்க எனது அருமை சகோதரி. சுதாச்சலம் இருக்காங்களா? யார் இருக்காங்கன்னு தெரியலையே. Bakkiyam creational channel லைவுக்கு சப்போர்ட் பண்ணும் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் எனது மனமார்ந்த வாழ்த்துக்கள். பாப்பா வந்துட்டாங்களாமா? ஐசியூக்கு போயிருக்குன்னு சொன்னீங்களே. சுதா செல்லம் வருக எங்கிருந்தாலும். அச்சோ, எனது அருமை சிஸ்டர் கூப்பிடுறாங்க. சுதா செல்லம் வருக எங்கிருந்தாலும் அப்படிங்கிறாங்க எனது அன்பு சகோதரி. இன்னும் வரலையாம்மா? நான் சாப்பிடாம அதான் கேட்டேன் நான். வேற தாய்ப்பால் தான் குழந்தைக்கு இப்போ ரொம்ப முக்கியம். பேரனை வீட்டுக்கு கூப்பிட்டு போயிட்டாங்களா? மருமகன் வந்து கூப்பிட்டு போயிட்டாரா? பேரக்குட்டி வேற நான் கையிலே இருந்தவர். மாட்டு பொங்கல் தானே தம்பி பேரன் பிறந்தது. காணும் பொங்கலுக்கு பாப்பா பிறந்திருக்கு.
சாப்பிட்டு வருகிறேன் அக்கா. வாங்கம்மா, சாப்பிட்டு வாங்க. சாப்பிடு. Bakkiyam creational channel லைவுக்கு சப்போர்ட் பண்ணும் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் எனது மனமார்ந்த வாழ்த்துக்கள். நம்ம சேனலில் வந்து இன்னைக்கு ஒரு விஷயம் சொல்ல போகிறேன். என்ன விஷயம்னா, நம்ம கிராமத்தில் எப்படி நம்ம வேலை பார்ப்போம் அப்படிங்கிறத சொல்ல போகிறேன். அப்புறம் இன்னைக்கு ஹாய் வந்து விட்டேன் ஜோதிமா அப்படிங்கிறாங்க எனது அருமை செல்லம் சுதா அவர்கள். செல்லம் எங்கிருந்தாலும் வரவும் சொன்னாங்க. அது இப்போதான் நம்ம ஜோதிமா கூப்பிட்டாங்க. வணக்கம் அம்மா, சாப்பிட்டீங்களாங்கிறாங்க. சாப்பிட்டேம்மா, சாப்பிட்டு மாத்திரையை போட்டுட்டு வந்து ஏன்னா குளிருக்கு அதுக்கும் இந்த கையெல்லாம் விறுவிறு விறுவிறுன்னு இழுக்குது ஒரு மாதிரி. அதனால இப்போ தொடர்ந்து 8:45க்கெல்லாம் மாத்திரையை போட்டுறது. ரவிக்குமார் தம்பி, அக்கா வணக்கம், லைக் செய்து விட்டேன் அப்படிங்கிறாங்க எனது அருமை சகோதரர். கரூர்ல இருந்து நம்ம லைக் சப்போர்ட் பண்றாங்க. தம்பி பாசித்து எங்க போனீங்க? இன்னும் தம்பி வரல, அதான் என்னன்னு தெரியல. நேற்று சாயந்தரம் லைவ் போட்டப்ப நம்ம